ஈரோடு மாவட்டம் சிவகிரி அடுத்த மேகராயன் தோட்டம் பகுதியில் தனியாக வசித்து வந்த ராமசாமி பாக்கியம்மாள் தம்பதி மர்ம கும்பலால் நகைக்காக படுகொலை செய்யப்பட்டனர். மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார், டிஐஜி சசிமோகன் ஆகியோர் மேற்பார்வையில் ஈரோடு மாவட்ட போலீஸ் சூப்பர்டென்ட் சுஜாதா தலைமையில் 12க்கும் மேற்பட்ட தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கொலையாளிகளை பிடிக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சிவகிரி, பெருந்துறை, சென்னிமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறப்பு குழுக்கள், சிசிடிவி கேமரா பதிவுகள், செல்போன் தொடர்பு பதிவுகள், தோட்டங்களில் வேலை செய்யும் உள்ளூர் மற்றும் வெளியூரைச் சேர்ந்த கூலி ஆட்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். சந்தேக நபர்களின் நடமாட்டங்கள், கொலை, கொள்ளை மற்றும் திருட்டு வழக்குகளில் சம்பந்தப்பட்டு சிறை சென்று சமீபத்தில் வெளியில் வந்த நபர்கள், மாநிலம் முழுவதும் இதுபோன்று ஆதாய கொலைகளில் சம்பந்தப்பட்ட நபர்களின் விவரங்களை சேகரித்தனர். கூகுள் மேப் மூலம் தனியாக உள்ள பண்ணை வீடுகள் கண்டறியப்பட்டு நவீன முறையில் இரவு பகலாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. சிவகிரியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள் பதிவு செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது. இதற்கிடையே கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை வரும் 20ஆம் தேதிக்குள் கைது செய்யாவிட்டால் பாஜக சார்பில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்றும் அதில் முன்னாள் தலைவர் அண்ணாமலை பங்கேற்பார் என்றும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கான பணிகளில் கட்சியினரும் ஈடுபட்டு தீவிரமாக வருகின்றனர். இந்நிலையில் இந்த கொலை வழக்கில் திடீர் திருப்பமாக 3 நபர்களை பிடித்து ரகசிய இடத்தில் வைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதில் சில பரபரப்பான தகவல்களும் அவர்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளன. இது குறித்து போலீசார் கூறும்பொழுது, சிவகிரி தம்பதி கொலை வழக்கில் போலீசார் இரவு பகல் பாராமல் குற்றவாளிகளை பிடிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்துள்ளனர். 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ததில் 3 நபர்களை பிடித்து விசாரணை நடத்தி வருகிறோம் என்று அவர்கள் கூறினர். இந்த கொலை வழக்கில் மேலும் சிலருக்கு தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது என்றும் விசாரணை முடிவில்தான் முழு தகவலும் தெரியும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் பிடிபட்ட 3 பேரிடம் பல்லடத்தில் நடைபெற்ற கொலை கொள்ளையிலும் தொடர்பு உள்ளதா என்ற ரீதியில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனால் இந்த கொலை வழக்கு மேலும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.